The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அப்ப நீங்க இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவங்க குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ தொடுவ. என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு? நீ யாரு முதல்ல? தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா? என்னை வெளியே விடுறாது. எனக்கு சலுகை வேணாம்டா. பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்ட? என்ன பண்ணிட்ட நீ? எனக்கு சலுகைன்ற சலுகை தானே. எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற? எனக்கு உரிமையை கொடு. எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமை. உங்க கட்சியெல்லாம் திமுக இதெல்லாம் ஆரம்பிச்சு வரும்போது அதிகாரத்துக்கு வரும்போது சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற, தீண்டாமை கொடுமைகளற்ற சமதர்ம சமூகம் அப்படிதானே சொன்னீங்க. சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம். நீங்க எங்க 60 ஆண்டு ஆயிடுச்சு, இப்பவும் எங்க ஊர்ல சாவு விழுகுது, சாதி சாவு. கொலை செய், சாதிய எண்ணத்தை கொலை செய், சாதிய சிந்தனையை கொலை செய். சாதிக்காக சக மனிதனை சாகடிக்க கூடாதுல்ல. அப்படி என்னைய கொண்டு நீ சாதி மயிரை காப்பாத்தி என்ன பண்ண போற? சரி, என்ன காப்பாத்திட்ட என்ன பண்ண போறேன்னு
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Taste Daily. Taste the Daily.
சகித்துக்கிறது சொல்லுங்க. ரொம்ப வலியா இருக்கு. அந்த அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில் இருக்கு சொல்லுங்க. ஒரு முற்று வைக்கணும். இது தொடக்கத்துல எங்கோ ஒரு இடத்துல நடக்கும்போதே அதை முற்று வச்சிருந்துருக்கணும். இளவரசன் திவ்யா அது முடியும்னா இல்லை, அப்புறம் யுவராஜனா அது முடியும்னா இல்லை, இதுனா தொடர்ந்துக்கிட்டே இருக்கே. அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இது இன்னும் எத்தனை இதுனா அப்போ ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசிடா கவினோட மரணமே கடைசி. இந்த சாதிய திமிர், சாதிய ஆணவம், அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்துல முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும். அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ள ஒரு தலைமுறை பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். பெருமை அங்கே கொண்டு எதுக்கு வைக்கிற நீ? சாதி மதத்துக்குள்ள போய் எதுக்கு பெருமையை வைக்கிற? எதுக்கு ஒரு இதை திமிரை வைக்கிற? அதுதான் பிரச்சனை இங்கே. அப்ப கல்வி ஒன்றையும் போதிக்கலை. வாழ்க்கை நெறியை, ஒழுக்கத்தை, மானுட நேயத்தை, எல்லா உயிர்களையும் நேசிச்சு வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டமாக அது. சக மனிதனை சாகடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது. அதுவும் பாருங்க, சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய அருவாளோட போய் சாதி வன்மத்தில் வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த சாதிய வன்ம நஞ்சு எப்படி ஊறிச்சு, எப்படி உண்டப்பட்டுச்சு? அமைப்பே தப்பாக இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனை. சாதி சார்ந்து குளம், சாதி சார்ந்து கிணறு, சாதி சார்ந்து சுடுகாடு. பணத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம்? இதையெல்லாம் ஒழிச்சான். ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது, ஒழிச்சான். இந்த மாதிரியா இருந்தது எங்கள் நாட்டில். என் தலைவன் கட்டிய தமிழ் ஈழத்தில் ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா உறங்கினான். இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியாக இருக்குது. மழை சாதி பார்த்து பெய்யலையே, அப்புறம் என்ன குளத்துல இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும், கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும். நிலமை யாரையும் பார்க்கலையே. நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காத நான் நிலம் சொல்ல, பூமி சொல்லலையே, நீ ஏன் சொல்ற? இந்த சாமியை இவன் கும்பிட வரக்கூடாது, இந்த குளத்துல இவன் இறங்கக்கூடாது, செத்தாலும் தமிழனுக்கு சாகி போகாதுன்னா இந்த சமூகத்தை ஒண்ணுமே செய்ய முடியாது. ரொம்ப கடினம்.
தென் மாவட்டங்களில் சமீப காலமும் பார்த்துருப்பீங்க, பள்ளிகள்லேயே வந்து இரு சமூக மாணவர்களிடையே வந்து பிரச்சனை.
அது வந்து அதிகம் அதிகம் வந்து இப்போ நீங்கள், நான் ராமநாதபுரம் சிவகங்கைக்காரன். எங்கள் ஊர்ல எல்லாம் இவ்வளவு கிடையாது. இந்த தம்பி தான் இருக்கான். நான் என்னை கூட்டிகிட்டு போவான் தெருவில். கூட்டிகிட்டு போகும்போது நான் ஈழத்துலேயும் போயிருக்கேன், இங்கேயும் போகிறேன். அங்கே போகும்போது இந்த வீட்டில் ஒரு மாவீரர், அதாவது நாட்டுக்காக விடுதலைக்கு போராடி, இந்த வீட்டில் ஒரு மாவீரர், இங்கே ஒரு ரெண்டு மாவீரர் நாட்டுக்காக போராடி செத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இவன் என்ன தெரியுமா, இந்த வீட்டில் ஒரு கொலை சாதிக்கு, அந்த வீட்டில் ஒரு கொலை அப்படின்னா அங்கே இந்த நிலத்துக்கும் ஒரு சின்ன இடைவெளி தானே. இவ்வளோ மாறுதல் ஏன் வருது? ஏன் வருது? அது கொடுமையாக இருக்கு.
இல்ல, இதை தடுக்க
நீங்க இந்த நிலத்துல தான், இந்த தமிழ்நாட்டில் இந்த நிலத்துல தான், திருநெல்வேலி இந்த மாவட்டத்துல தான் அதிகமாக இந்த மோதல்கள் நல்லது. இதைத்தான் தன் இனப்பகைங்கிறாரு காப்பா அரவாணன் வந்து ஐயா வருந்தி சொல்றார். தன் இனப்பகையாலே தாழ்ந்து வீழ்ந்த சமூகம். ஒரே வரப்பு, இது உங்க வயல், இது என் வயல், இந்த நெல்லை நான் சாப்பிட்றேன், இந்த நெல்லை, ஒரே காற்று, ஒரே தண்ணீர், ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள். இதுல என்ன இவ்வளவு பகை? உயிரை மாய்க்கிற பகையா எப்படி வருது இதுல?
இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அரசு சரியான சட்டம் இயற்றினா மட்டும் போதுமா?
அது செய்யாதுங்க, அது செய்யாதுங்க, அது செய்யாதுங்க.
இல்ல இளைஞர்களிடையே ஒரு
இதே மாதிரி இது சாதி கொலை செஞ்சிருக்குங்க, இங்க சட்டம் கொலை செஞ்சுட்டுங்க. திருப்பரவணத்துல அஜித்தை கொலை செஞ்சது எது? சட்டம். ஏன் இவ்வளவு பேர் வரல? ஏன் இவ்வளவு போராடல? இது வாக்கு, ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னு அரசு துடிக்குது, அதுக்காக இவ்வளவு வேலை செய்யுது.
ரெண்டு பக்கமும் குண்டாஸ் போடுறாங்க, கைது பண்றாங்க.
அப்ப நீங்க இதுல போய் நீங்க வாக்க பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. இப்ப என்கிட்ட அதிகாரம் இருந்தா அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு. அவன் சான்றிதழ், அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது, அவனுக்கு குடும்பத்தை கிடையாது, வாக்காளர் உரிமை கிடையாது, மொத்தமா அவன் தலைமுறைக்கே அரசு வேலை கிடையாதுன்னு சட்டம் போட்டு நிறுத்திட்டேன்னு வச்சுக்கிறீங்க, தொடுவான்றீங்க. நீ உன் பெருமை சாதி பெருமையிலே வச்சு வாழ்ந்துக்கப்பான்னு போயிட்டேன்னா நீ தொடுவ.
இந்த தலைமுறையில வந்து பாருங்க, அவன் 1000 கனவுகளோடு படிச்சு சாதிக்கணும்னு இருந்த பிள்ளைய சாதி கொலை செய்யும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சமூக வலைதளங்களையும் தொடர்ச்சியா ஒவ்வொரு சமூகத்தினரும் அவங்களுடைய சமூகத்தை வளர்க்குறதுக்காக வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை தடுக்கிறது அது மூலமாக தான் அதிகரிக்கும்.
அது நோய் தான், நோய் தான், நோய் தான். நீங்க பாருங்க, இதை தான் அண்ணல் அம்பேத்கரும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு மனிதன், என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன? நான் கேட்கிறேன், நான் ஒண்ணுல என்னதுல தாழ்ந்துட்டேன்? ஏய், உன்னை மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன், ஒன்னும் அன்னை உன்னை மாதிரி தான் எனக்கு ரத்தம் ஓடுது. அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டேன், நீ உயர்ந்துட்ட சொல்லு? உலகத்திலே உயர்ந்தவன் என்று இருந்தால் உழைத்து விளைய வைத்து உலகத்தாரின் பசிக்கு உணவளிக்கிற ஒரே குடி உழவர் குடிதான் உலகத்திலே உயர்ந்த குடி. அதுல நான் எங்க தாழ்ந்துட்டேன்? என்னது இது கொடுமை இது? அது அந்த மாதிரி வருகிறது கடும் நடவடிக்கைகள் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தா தூக்கி உள்ள போடுவான், போட்டா வெளியில வர முடியாது, முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கைகள் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்கினாலே ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அது இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளவு முன்னவர்கள், அறிஞர்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள அருவால பைக்கூட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கும். அப்ப தொடர்ந்து அடுத்தடுத்து கொலை நடக்குது. அதுவும் சென்சிட்டிவ் இது மாதிரி பேட்டை
இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு. வன்புணர்வு, 10 வயசு பிள்ளைய வன்புணர்வு பண்ணி கொல்றது, 6 வயசு பிள்ளைய கொல்றது, இதே மாதிரி கொலைகள் நாடங்களும் நடக்குது. இப்போ இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால இந்த இதுல நின்றுட்டு அந்த மரணத்துல நிறைய இடத்துல நடக்குது.
தவறிடுச்சா அரசு?
அது இல்லை, அது கவனமே இல்லை. அது வந்து அது எங்க அது கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்க? சாலையில மட்டும் நடந்த கொலைகள் எப்படி? வெட்ட வெளியில நடந்து போற இடத்துல நீங்க இப்ப என்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது உயிரோட போவீங்கன்னு உறுதி உங்களால் தர முடியுமா? நமக்கு ஒரு ரத்தம் பதறுது, துடிக்குது, நமக்கு இது சகிக்க முடியல, உறக்கம் வர மாட்டேங்குது, என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு. அதாவது அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும்.
இல்ல, அரசு சட்டம் இயற்றுனா மட்டும் போதுமா, இல்ல போதிய விழிப்புணர்வு?
சிபிசிஐடிக்கு.
சட்டம் இருக்கு, நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அப்ப நீங்க என்ன சொல்லி வந்தீங்க? நீங்க உங்க கட்சியெல்லாம் திமுக இதெல்லாம் ஆரம்பிச்சு வரும்போது அதிகாரத்துக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற, தீண்டாமை கொடுமைகளற்ற சமதர்ம சமூகம் அப்படிதானே சொன்னீங்க. சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம். நீங்க எங்க 60 ஆண்டு ஆயிடுச்சு, இப்பவும் எங்க ஊர்ல சாவு விழுகுது, சாதி சாவு. கொலை செய், சாதிய எண்ணத்தை கொலை செய், சாதிய சிந்தனையை கொலை செய். சாதிக்காக அந்ததுக்காக சாதிக்காக சக மனிதனை சாகடிக்க கூடாதுல்ல. அப்படி என்னைய கொண்டு நீ சாதி மயிரை காப்பாத்தி என்ன பண்ண போற? சரி, என்ன காப்பாத்திட்ட என்ன பண்ண போறேன்னு சொல்லு. இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழிப்பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் திட்டமிட்டு சாதிப்பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டு இதனால வீழ்த்தப்பட்டதுதான். எது செத்தாலும் சரி சாதி செத்துறக்கூடாது, மதம் செத்துறக்கூடாதுங்கிற என்ன ஓட்டம் தான் இது காரணம். நீங்க மொழி செத்துருச்சு, நச்சு ஆலைகளையெல்லாம் நிலமெங்கு நிறுவிட்டான், நீரை உறிஞ்சி விற்கிறான், காற்று சுவாசிக்க இல்லை, சாப்பிட நஞ்சில்லாத உணவு இல்லை, படிச்சா வேலை இல்லை, படிக்க கல்வி இல்லை, காசு கட்டி படிக்கணும், மீள முடியாத ஏழ்மை வறுமை, எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. சாதி இருந்தா போதும், எது செத்தாலும் சாகலாம், என் சாதி செத்துறக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான என்ன, அது எவ்வளவு பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கிருங்கிறத நீங்க யோசிக்கணும். அதுதான் இங்க பிரச்சனை. எத்தனை கட்சி சாதிக்கு சாதிக்குன்னு தோன்றிடுச்சு, அது சாதிச்சது என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லு.
சிபிசிஐடிக்கு வழக்கு
இப்ப பீகார்காரன் எங்க 6,50,000 பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போறான். அதுக்கு இந்த கட்சியெல்லாம் நின்று போராடுமா? அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் இந்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பான், அவன்கிட்ட அதிகாரம் போகும், நான் அடிச்சு விரட்டப்படுவேன், அடிமையா ஓடுவேன், நிலமற்ற கூலியா மாறுவேன். அப்புறம் அதை பத்தி உனக்கு கவலைப்படுவியா? நீ வருவியா? சொல்லுங்க. 3500 வேலைக்கு 13 லட்சம் பேர் வேலை எழுதுனா, தேர்வு எழுதுனா, இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கேன்னு கவலைப்பட்டு போராடுமா அது? சொல்லுங்க. கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்க போறான், அதுக்கு போராடுமா? இருக்கிற துறைமுகத்துல வேலை இல்லை, 8 துறைமுகத்தை எதுக்குடா கடலை பிரிச்சு தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறான்னு வந்து வீதிக்கு வருமா? அப்புறம்
சார், நேற்று பேசும்போது சார், நேற்று திருமாவளவன் பேசும்போது கூட பட்டியலின ஜாதி வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு குரூப் போயிட்டு இருக்காங்க.
சிபிசிஐடி.
இப்படி பட்டியலினத்தை பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொருத்தரும் அரசியல் ரீதியா பங்கெடுக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஒன்று சேர முடியல அப்படின்னு மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. அது உண்மைதானா? உண்மையிலே பட்டியலின வெளியேற்றம் அந்த மாதிரி பேச்சுலாம் மீண்டும் கீழே நோக்கி இழுக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது அவரோட கருத்து. நாங்க என்ன பட்டியல் அடைச்சி வைக்க ஆடா மாடா? மான தமிழ் மக்கள் எங்களையும் பட்டியல் வைக்கிற? என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யாரு? நீ யாரு முதல்ல? நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா? என்னையிலிருந்து என்னை தாழ்த்தின? வரலாற்றுல எனக்கு தெரியுது, என்னையிலிருந்து என்னை தாழ்த்தினாயின்னு. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததுனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார் புரட்சி பாவலர். என் மக்கள்லாம் கேட்குறான், என்னை வெளியே விடுறா அப்படின்னு. எனக்கு சலுகை வேணாம்டா, பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட நீ? எனக்கு சலுகைன்ற சலுகை தானே, எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற? எனக்கு உரிமையை கொடு. எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமை.
சலுகைங்கிறது அடிமை சிந்தனை, உரிமைங்கிறது விடுதலை சிந்தனை. எனக்கு நான் எந்த பக்கம் நிக்க, எந்த பக்கம் நிக்க? அது தமிழக முதல்வர் செய்ய முடியாது. பட்டியலிருந்து நீங்க இந்த சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்குற நீங்க எங்களை வெளியேற்றி விட முடியாதா? பட்டியலிருந்து வெளியேற்ற முடியாதா? மத்திய அரசுக்கு சரி, மத்திய அரசுக்கிட்டே இருக்கு, நீங்க பரிந்துரைங்க, நீங்க சொன்னாதான் கேட்குது இல்ல. இடி ரைடு வரும்போது நீங்க போய் சொன்னா அந்த ரைடு நின்றுதா? எத்தனை காலம் ஆட்சியில் இருந்தீங்க, எத்தனை கால ஆண்டுகள் இது கோரிக்கை? எங்களை வெளியேற்று. எனக்கு எவ்வளவு வருது? 18 விழுக்காடு இருந்துச்சு, 3 எடுத்து அருந்ததியர் கொடுத்துட்டீங்க. சரி, இப்போ எனக்கு 15 இருக்குது. 15ல் எஸ்சி எஸ்டின்னு இருக்குது, பறையர், தேவேந்திரர், பழங்குடி மக்கள். இதில் பிரி என்னைய எண்ணு, தேவேந்திரன் நாங்கள் எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அதை பிரித்து கொடு. பிசி எம்சி எம்பிசியில் வச்சு கொடுத்துரு, அவ்வளோதானே? என்ன உங்களுக்கு அதில் கொடுத்தா எனக்கு வேணாம்ன்றேனா? அப்புறம் எனக்கு உரியதை கொடு, எனக்கு உரியதை கொடு. எல்லாரையும் எண்ணு, வன்னியர் எவ்வளவு, எவ்வளவு என்ன, இங்கே எவ்வளவு, தேவர் எவ்வளவு, தேவரில் கள்ளர் மறவர் அகமுடையர் எவ்வளவு, கோனார் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, உடையார் எவ்வளவு, பிள்ளை முதலியார் எவ்வளவு, முத்தரையர் எவ்வளவு, எண்ணீர். அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப கொடு. இதுதான் அம்பேத்கர் சொல்றார், உரிய பங்குங்கிறார். நீ சம பங்கு சம பங்குங்கிற நாடகத்தை அங்க நிப்பாட்டு. உரிய பங்கத்தா. அடா நீ மாளிகையில் இருப்ப, நம்ம பள்ளத்துக்குள்ள கீழே தாழ்வு குடிசை கட்டி வாழ்வேன், ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லு. நீ பல நூறு ஆண்டா உனக்கு கல்வி மறுக்கப்படலை, நீ படிச்சுக்கிட்டு இருக்க. நான் இந்த தலைமுறையில தான் பள்ளிக்கூடத்துக்கே வரேன், ரெண்டு பேரும் ஒன்னா என்ன? உடனே சம பங்குனா உரிய பங்கத்தா. அது அவர் கருத்து. அது அவர் வேணா அவர் பட்டியலிருந்து வெளியேற்ற வேணாம்னு கூட போராடிக்கிட்டோம். நான் வெளியேற்ற சொல்லி போராடுவேன். மக்கள் யார் கூட நிற்கிறாங்கன்னு நாளைக்கு பார்ப்பீங்கல்ல.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Taste Daily. Taste the Daily.